ஹாய்ங்க, இன்றைக்கி வீடியோவில் சைவ மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்த்துடலாமா? அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ், நான் 2 மீடியம் சைஸ் வாழைக்காவை எடுத்துக்கிறேங்க. அந்த 2 மீடியம் சைஸ் வாழைக்காயும் நார்மலாக எப்போவுமே கட் பண்ணுற மாதிரி சர்க்கிள் ஷேப்பில் கட் பண்ணாமல் ஒரு ஓவல் ஷேப் இல்லாட்டி ஒரு பென்டகன் ஷேப்புக்கு நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. கட் பண்ணதுக்கப்புறம் நான் என்ன பண்ண போகிறேன்னா, இது வந்து ஒரு மீன் ஸ்டைலில் வைக்க போகிற வெஜ்ஜு கறின்றனால நான் வந்து மீன் மாதிரி இதை வெட்டிக்க போகிறேங்க. ஸோ இதை வந்து நம்ம மீனை அசியூம் பண்ணிட்டோம்னா, நார்மலாக நம்ம மீன் ஷாப்லலாம் வாங்கினோம்னா நடுவில் ஹோல் இருக்கிற மாதிரி கட் பண்ணுவாங்களே. ஸோ இதுலேயே நான் வந்து நைஃபை வச்சு சின்ன சின்ன ஹோல்ஸ் மேக் பண்ணிக்கிறேங்க. உங்களுக்கு வேணும்னா மேக் பண்ணிக்கலாம், நான் ஒரு அப்பியரன்ஸ்க்காக மேக் பண்ணிக்கிறேன். மேக் பண்ணதுக்கப்புறம் நம்ம மசாலா ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு கொஞ்சோண்டு பூண்டு, அதுக்கப்புறம் சில்லி பவுடர் 2 ஸ்பூன் எடுத்துக்கிறேங்க. அதுக்கப்புறம் சீரகம் எடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் தேவையான அளவு சால்ட் எடுத்துக்கிறேங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு மஞ்சள் பொடி. இது நல்லா எல்லாத்தையும் சேர்த்து நான் வந்து ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக கொஞ்சோண்டு தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறேங்க மிக்சியில். இதை அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் நம்ம எப்போவுமே மீன் எப்படி பொரிப்போங்க அந்த மாதிரி இந்த வாழைக்காயும் நம்ம பொரிச்சு எடுக்க போகிறோம். அரைக்க போகிற இந்த மசாலா தாங்க இந்த டிஷ்ஷோட மெயின் ஹைலைட்டே. நான் அரைச்ச அந்த ஃபைன் பேஸ்ட்டாக இருக்கிற மசாலாவை வாழைக்காயில் தடவி ஒரு 15 நிமிஷத்துக்கு மேரினேட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. அதுக்கப்புறம் ஒரு பேனில் தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கிறேங்க. ஆயில் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிறேன். ஸ்ப்ரெட் பண்ணவும் நான் மேரினேட் பண்ணி எடுத்துருக்கேன் அந்த வாழைக்காவை ஃப்ரை பண்ணுறதுக்கு அந்த தவாவில் போட்டு எடுத்துடுறேங்க. உங்களுக்கு வேண்டுற அளவு நீங்கள் ஃப்ரை பண்ணிக்கலாம். மேரினேட் பண்ணி ஃப்ரை பண்ணுற அந்த வாழைக்காய் வந்து நல்லா 2 சைடும் ஈக்குவலாக நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணுங்க. அப்போ தான் வந்து டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ஸோ குழம்பு வந்து நல்லாயிருக்குங்க. ஃப்ரை பண்ணி முடித்தோடனே இந்த வாழைக்காவை நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம குழம்பு ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் 2 நறுக்குன பெரிய வெங்காயங்க, 2 சாப் பண்ண தக்காளி, அதுக்கப்புறம் மசாலா பவுடர் 2 ஸ்பூன் எடுத்துக்கிறேங்க. மல்லிப்பொடி 3 ஸ்பூன் எடுத்துக்கிறேன். புளி தண்ணி தேவையான அளவு எடுத்துக்கிறேங்க. அதுக்கப்புறம் தேங்காய் பால் வேணும்னா சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி முந்திரி பால் எடுத்துக்கிறேங்க. அதுக்கப்புறமா ஒரு பேன் வச்சு பேன் சூடாகவும் ஒரு 3 to 4 spoon நான் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. ஆயில் சூடாகவும் கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கிறேங்க. அப்புறம் ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கிறேங்க. அப்புறம் கொஞ்சோண்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இதெல்லாம் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நான் ஏற்கனவே நறுக்கி வச்சுருந்த வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கிறேங்க. வெங்காயம் நல்லா ஒரு கண்ணாடி பதத்துக்கு வர அளவுக்கு நான் நல்லா அதை வதக்கி விட்டுக்கிறேங்க.
வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் ஏற்கனவே நறுக்கி வச்சுருந்த தக்காளி இதில் சேர்த்து தக்காளி வெங்காயம் ரெண்டையும் நல்லா வேகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கிறேங்க. தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சுருந்த புளி தண்ணியை இதில் சேர்த்துக்கலாங்க. புளி தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் மசாலா சேர்க்க போகிறோங்க. 2 ஸ்பூன் சில்லி பவுடர், அதுக்கப்புறம் 3 ஸ்பூன் மல்லி பவுடர் சேர்த்துக்கிறோங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு சால்ட் சேர்த்துக்கிறேங்க. சால்ட் சேர்த்து உங்களுக்கு எவ்வளோ குழம்பு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி ஊற்றிக்கலாங்க. நான் இன்றைக்கி 2 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா அது ஒரு கொதி வர அளவுக்கு நான் மிக்ஸ் பண்ணி விட போகிறேங்க. தக்காளி வெங்காயத்தோட நம்ம சேர்த்த மசாலா, உப்பு, புளி தண்ணி கலக்கிற அளவுக்கு நம்ம நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு இதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணுங்க. ஒரு 5 to 10 minutes ஒரு கொதி வர அளவுக்கு. 2-3 கொதி வந்தோடனே நான் முந்திரி பருப்பு அரைச்சி எடுத்து பாலாக சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு வேணும்னா முந்திரி பருப்பு அரைச்சி எடுத்து சேர்த்துக்கலாம், இல்லாட்டி தேங்காய் பாலும் சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி முந்திரி பருப்பை அரைச்சி எடுத்து பாலாக சேர்த்து நல்லா அந்த கிரேவியோட கலந்து விட்டுக்கிறேங்க. குழம்பு நல்லா 2-3 கொதி வரவும் நம்ம ஏற்கனவே ஃப்ரை பண்ணி வச்சுருக்க வாழைக்காவை அந்த குழம்புல சேர்த்துக்கலாங்க. சேர்த்து லோ ஃப்ளேமில் ஒரு 5 மினிட்ஸு திரும்பி குக் பண்ணிக்கலாங்க. ஆல்மோஸ்ட் குழம்பு ரெடியாகவும் நமக்கு ஏற்கனவே நறுக்கி வச்சுருந்த கொரியாண்டர் லீவ்ஸை அதில் சேர்த்து இறக்கிக்கலாங்க. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இறக்கிக்கலாம். ஸோ அவ்வளோதாங்க, ஃபைனலாக வாழைக்காய் மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வாழைக்காய் மீன் குழம்ப நீங்கள் சூடான வெள்ளை சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டீங்கன்னா அப்படியே மீன் குழம்பு சாப்பிட்ற மாதிரியே இருக்குங்க. நம்ம ஃப்ரை பண்ணியிருக்க அந்த வாழைக்காவை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அப்படியே ஃப்ரை பண்ண ஃபிஷ்ஷை சாப்பிட்ட மாதிரிக்கே இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா soorureadyah இன்ஸ்டாகிராம் ஐடியை ஃபாலோ பண்ணி ஒரு லைக் போட்டுருங்க. வாழைக்காய் மீன் குழம்பு பார்க்கவே செம்ம டெம்டிங்காக இருக்குங்க. இந்த மாதிரி யூனிக்கான ரெசிபீஸ் உங்களுக்கு வேணும்னா soorureadyah யூடியூப் சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.